அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் நரசிம்மரை பற்றி தெரிந்து கொள்வோம். அதாவது மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நரசிம்ம ஜெயந்தி வருகிறது. அன்றைய தினம் அவரை வழிபடும் முறையையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க இந்த பதிவுக்கு செல்லலாம். நரசிம்மரை உபாசனம தெய்வமாக ஏற்று தினமும் மனதார வழிபட்டால் எட்டு திசைகளிலும் உள்ள எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கபிரான், அரிமுகத்து அச்சுதன், சீயம், நரம் கலந்த சிங்கம், அரி, ஆனரி ஆகிய பல பெயர்கள் உண்டு. திருமாலின் பத்து அவதாரங்களில் பரசுராமன், பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமாக திகழ்பவர்கள். ஆனால் நரசிம்ம அவதாரம் உக்கிரமானதாக கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவர்களை விரும்பி வணங்குகிறார்கள். காரணம் என்னவென்றால் நாளை என்பது நரசிம்மரிடத்தில் கிடையாது. பக்தர்களின் நலனுக்காகவே அவதாரம் எடுத்தவர். சகஸ்ரநாமத்தில் முதன் முதலாக நரசிம்ம அவதாரம் இடம்பெற்றுள்ளது. ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், பதினெட்டு புராணங்கள், உபபுராணங்கள் அனைத்திலும் நரசிம்மருடைய சிறப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது. நரசிம்மர் அருள் புரியும் இடத்தில் ஆஞ்சநேயரும் நிச்சயம் இருப்பர். நரசிம்மருக்கு மிகவும் பிடித்தமான நிவேதனம் பானகம். நாம் பானகத்தை நிவேதனம் செய்து நரசிம்மரை வழிபடும் போது கிடைக்கும் நன்மைகள் என்னவென்றால், கடன் தீரும், பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் தீண்டாது, எதிரிகள் தொல்லை இருக்காது, எந்த துஷ்ட சக்திகளும் நரசிம்மரை பூஜிக்கும் இடத்தில் இருக்காது. எனவே நாம் அனைவரும் நரசிம்மரை வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பலன்களையும் அடைவோமாக.